இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு தரமான நாட்டு மாட்டோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாட்டோட ப்ரீடு என்ன, ரேட் என்ன, எங்கே நிற்கிது, எல்லா விவரத்தையும் முழுசாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஜல்லிக்கட்டு காளை அப்படிங்கிறது கொஞ்சம் விலை கம்மியாகவே வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு ஆறு பல்லு தரத்தில் நீங்கள் மாடு வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே இருந்தாலே போதும், ஒரு நல்ல மாடு பார்த்து உங்களால் வந்து வாங்க முடியும். மாட்டுக்கோடோட விலையை பொறுத்த வரைக்கும் அது என்ன பர்ஃபார்ம் பண்ணுது, வாடியில் விரட்டில் என்ன பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிற வச்சு தான் விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க. நம்ம பெரும்பாலும் வாடிலையோ வெளிவிரட்டுகள்லையோ அவிழ்க்காத மாடுகள் ரொம்ப கை பக்குவத்தில் உள்ளதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா கிடையில் பிடிச்ச மாடுகள் எதுவாக இருந்தாலும் வாடி வெளிவிரட்டுகள் வந்து அவிழ்க்காத மாடாக பார்த்து தான் நம்ம வந்து வாங்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வாங்கிட்டு வந்திருக்க மாட்டோட ப்ரீடுன்னு பார்க்கும் பொழுது காங்கேயம் என காளைக்கும் புதுக்கோட்டையை சேர்ந்த பசுமாட்டுக்கும் இணை சேர்த்து பிறந்த ஒரு காளைக்கன்று. இந்த கன்றோட வயதுன்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு பல்லு தரத்தில் வந்து இருக்குது. இப்போ தான் ஆறாம் பல்லு வந்து மாடு போட்டுக்கிட்டு இருக்குது. மாடு சுழி சுத்தமாக இருக்குது, உடம்புல எந்த குறையும் கிடையாது. மாடு தெளிவான மாடு, நல்ல தீவனங்களை வந்து அருமையாக எடுக்குது. இவ்வளோ நாள் வந்து ரொம்ப மேய்ச்சல் பற்றாமல் ஒரு காட்டுக்குள்ளே வந்து வளர்ந்த ஒரு மாடு. இது வந்து கிடமாடு கிடையாது. ஒரு ஒரு ஆட்கு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு தோப்பில் வந்து வளர்ந்த ஒரு மாடுன்னு வச்சுக்கோங்களேன். சுத்தமாக ஆள் பார்க்காதனால வெளியில் வந்தோன்னா ரொம்ப வந்து வேகமாக பாயிறது, ரொம்ப படபடப்பு, ரொம்ப வேகமாக பாய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாடு இது வரைக்கும் வெளிவரட்டோ வாடியோ வடமோ இல்லை உழவுக்கோ வண்டிக்கோ எதுக்குமே பழக்கப்படுத்தாத ஒரு மாடு. ஏன் நான் உழவு வண்டி பழக்கத்தை பற்றி பேசுகிறேன்னா, இந்த வகை ப்ரீடு வந்து உழைப்பில் கொஞ்சம் அதிகமாகவே உழைப்பு வந்து கொடுக்கும். அதனால் இதை வந்து உழைப்புக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பயன்பாட்டிலையும் வந்து இல்லை. மாடு வந்து பிறந்ததுலேருந்து மேயிறது, வீட்டில் கட்டுறது, இந்த ரெண்டு யூஸில் மட்டும்தான் இருந்திருக்குது. இது வரைக்கும் எந்த பயன்பாட்டுக்கும் கொண்டு போகலை. முதல் முறையாக நம்ம தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல மாடு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த மாட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கலாம். மாட்டோட எதிர்பார்ப்பு விலையாக ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்கிறேன். மாடு எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் மாடு வந்து நிற்கிது. மாட்டோட விலை வந்து முடிவான விலை கிடையாது. நேரில் வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம விலையை வந்து அனுசரித்து கண்டிப்பாக கொடுக்கலாம். வளர்ப்புக்குன்னு பிரியப்பட்டு வரீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு என்னால் கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு நம்ம வந்து கம்மியாக பண்ணி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.